திருவட்டார் அருகே ரெயில்வேயில் வேலை வாங்கி தருவதாக வாலிபரிடம் ரூபாய் எட்டு லட்சம் மோசடி. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே திருவரம்பு புளிச்சான்விளை பகுதியைச் சேர்ந்தவர் தேசிங். இவருடைய மகன் விஜின், வயது இருபத்திரண்டு. இவர் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் பட்டப்படிப்பு படித்துள்ளார். இவர் பல்வேறு அரசு வேலைக்கு தேர்வுகள் எழுதியும் வேலை கிடைக்கவில்லை. அப்போது அவருக்கு அண்டகோடு பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரர் ராஜன் மற்றும் சிதறால் பகுதியைச் சேர்ந்த சகுந்தலா என்பவர்களுடன் தொடர்பு ஏற்பட்டது. அப்போது ராஜன், எனக்கு தெரிந்த மத்திய அரசு பதவியில் உள்ளவர்கள் மூலம் போட்டித் தேர்வு எழுதாமல் ரயில்வேயில் வேலை வாங்கி தருகிறேன், அதற்கு ரூபாய் பத்து லட்சம் ஆகும் என கூறியிருக்கிறார். மேலும் முன்பணமாக ரூபாய் எட்டு லட்சம் வேண்டும், அப்போதுதான் அரசு அதிகாரிகளுக்கு கொடுத்து ரயில்வேயில் வேலை வாங்கி தர முடியும், மீதி இரண்டு லட்சம் வேலை கிடைத்தவுடன் கொடுக்க வேண்டும் எனவும் கூறியுள்ளார். இவர்கள் கூறியதை நம்பிய விஜின் ரூபாய் எட்டு லட்சம் பணத்தை முன்பணமாக கொடுத்திருக்கிறார். பணத்தை வாங்கிய ராஜன் மற்றும் சகுந்தலா இரண்டு பேரும் சேர்ந்து விஜினை நேர்முக தேர்வு என்று பல்வேறு இடங்களுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அதன் பிறகு ரயில்வே துறையில் குட்ஸ் கார்டு என்ற வேலை கிடைத்து இருப்பதாக கூறி வேலைக்கான ஆர்டரை கொடுத்திருக்கிறார்கள். விஜினும் இதை நம்பி ரயில்வேயில் வேலைக்கு சேருவதற்கு சென்றபோது அது போலி அரசு ஆர்டர் என்று தெரியவந்தது. உடனே அதிர்ச்சி அடைந்த விஜின் இது பற்றி ராஜனிடம் கேட்க முற்பட்டபோது அவரின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. உடனே இது பற்றி அவர் திருவட்டார் போலீசில் புகார் கொடுத்தார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து மோசடியில் ஈடுபட்ட ராஜன் மற்றும் சகுந்தலா ஆகிய இரண்டு பேரையும் தேடி வருகிறார்கள்.